Deiva Kadaksham நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீயஹா காந்தாய கல்யாண நிதையே நிதையே அர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பர்களே, சால சிறந்ததான ஒரு புரட்டாசி மாதம் நாம் தற்பொழுது இருக்கிறது. அற்புதமான ஒரு புரட்டாசி மாதத்தில் இருக்கின்றோம். இதில் இறைவனை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். எந்த இறைவனை என்றால், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு புரட்டாசியிலே பெருமாளினை வழிபட வேண்டும் என்று கூறியுள்ளனர். அந்த பெருமாளிலுமே கலவு வெங்கட நாயகா என்று கூறியிருப்பதன் அடிப்படையில் Tirumalai யில் Tirupathi யில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான எம்பெருமான் ஸ்ரீமன் Vengasajalapathi யினை வெங்கடேஸ்வரனை ஸ்ரீனிவாசனை வழிபடுவது என்பது நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழியாகும். இந்த நேரத்தில் தான் இறைவன் மிக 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 தாழாது தாழவிட்டு அவனுடைய அருளினை புரிபவன். அனைவராலும் தற்பொழுது கூட இந்த வருடத்தில் கூட நாம் அனைவரும் நினைத்தவுடன் Tirupathi க்கு சென்று இறைவனை தரிசிக்க முடிகின்றதா? முடியாது. அதற்கென்று பல சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. முதலில் அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், டேட்டு கிடைக்கணும், அதுக்கப்புறமா அதை புக் பண்ணணும், எவ்வளவோ சிரமங்கள் இருக்கின்றன. டேட்டு இதெல்லாம் கிடைத்தாலும் நமக்கு நேரம் இருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு சிக்கல்கள் இருக்கின்றன. இது இப்பொழுதே இது என்றால், முற்காலங்களில் பழைய காலங்களில் அவர்கள் Tirupathi செல்வது என்பதே பஸ்ஸு ட்ரெயின் இதெல்லாம் இல்லாத காலங்களில் எவ்வாறு ஸ்ரீனிவாசனை வழிபட்டு இருப்பார்கள்? ஆகவே அனைவரும் பிரார்த்திக்க நம்முடைய குழந்தை தஞ்சை சோழதேசத்தில் திருக்குடந்தை என்று கூறுகின்றோமே கும்பகோணம், அதன் அருகில் உப்பளியப்பன் சன்னதி என்று ஒரு திருவிண்ணகரம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் விண்ணகரம் என்றாலே அது உப்பளியப்பன் கோவில்தான் என்பதாக உள்ளது. அந்த உப்பளியப்பன் கோவிலில் பூமாதேவியினை தவம் புரிந்து மணந்த பெருமாளாக ஒப்பிலியப்ப சுவாமியாக அவனும் ஸ்ரீனிவாசன் தான். மாம் ஏகம் சரணம் ரஜ என்கின்ற ஒரு குறியினை வரதமுத்திரை என்று கூறுவார்கள். ஆனால் அங்கு அவன் சூச்சகமாக வரதமுத்திரை எது வரம், வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை வரதமுத்திரை. அந்த வரதமுத்திரை எது வரம், அவனுடைய பாதத்தினை காட்டிக் கொண்டிருப்பான். என்னுடைய பாதத்தில் வந்து சரணாகதி செய்யுங்கள், நான் உங்களை காக்கின்றேன் என்பதையே தம்முடைய தவமாக தம்முடைய ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அதில் அந்த வரதமுத்திரையிலேயே மாம் ஏக்கம் சரணம் ரஜ என்று கூறிக்கொண்டு அதனையே பொறித்த எழுத்துக்களை வைத்துக்கொண்டு இந்த ஒப்பளியப்பனாக திகழ்கின்றான். அந்த ஒப்பிலியப்பனை நாம் தரிசித்தாலேயே Tirupathi ஸ்ரீனிவாசனை தரிசித்த பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இறைவனாக உப்பிலியப்ப சுவாமியானவர் விளங்குகின்றார். மேலும் சிறப்பாக நாம் நம்முடைய பழக்கத்தில், நம்முடைய சம்பிரதாயத்தில் இறைவனிற்கு பிரார்த்தனை செய்து கொள்வது, வேண்டிக் கொள்வது, நிபந்தங்கள் கொடுப்பது என்று பழக்கங்கள் உண்டு. இதில் Tirumalai யில் இருக்கக்கூடிய, Tirupathi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனிற்கு நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு, பெருமாளே எனக்கு இதை கொடு, நான் என்னுடைய இதை காணிக்கையாக செலுத்துகின்றேன் என்று வேண்டிக் கொள்வோம். பழக்கங்கள் உண்டு. அவ்வாறு Tirupathi பெருமாளிற்கு வேண்டிக் கொண்ட பிரார்த்தனைகளை அங்கு சென்று நிறைவேற்ற முடியாவிட்டால் இந்த திருக்குடந்தையில் அருகில் இருக்கக்கூடியதான உப்பிலியப்பன் ஆலயத்திற்கு வந்து அந்த பிரார்த்தனையை நாம் நிறைவேற்றலாம் என்று இருக்கின்றது. ஆனால் நாம் நன்கு கவனிக்க வேண்டியது, உப்பிலியப்பனிடம் ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு அதனை Tirumalai Tirupathi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனிடம் நிறைவேற்ற முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் இவன் அண்ணன் பெருமாளாக விளங்குகின்றான். உப்பிலியப்பனானவன் அண்ணன் பெருமாளாக, ஸ்ரீனிவாசனிற்கும் முந்தியவனாக, Tirumalai Tirupathi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளிற்கும் முந்தியவனாக இந்த உப்பிலியப்ப Perumal இருப்பதனால் இவரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டதை Tirumalai Tirupathi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனத்திடம் நிறைவேற்ற முடியாது. ஆனால் Tirumalai Tirupathi ஸ்ரீனிவாசனிடம் வேண்டிக் கொண்ட பிரார்த்தனைகளை நாம் திருக்குடந்தை அருகில் உள்ள உப்பிலியப்ப சுவாமியிடம் சென்று நிறைவேற்றலாம் என்பதே உப்பிலியப்ப சுவாமியின் ஒரு தனி பெரும் கருணையாகும். அவனுடைய அருளினை எளிதில் கூறிட முடியாது. அனைவரும் தயை கூர்ந்து திருக்குடந்தை செல்லும் கால் இந்த உப்பிலியப்பனை சென்று தரிசித்து சேவித்து அவனுடைய அருளினை பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.